ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
எம்மா வீட்டு திறமும் செப்பம் நின் செம்மா பாத பற்பு தலை சேர்த்தொல்லை கைமா துன்பம் கடிந்த பிரானே அம்மாவடியேன் வேண்டுவதீதே. எம்மா வீட்டு திறமும் செப்பம் நின் செம்மா பாத பற்பு தலை சேர்த்தொல்லை கைமா துன்பம் கடிந்த பிரானே அம்மாவடியேன் வேண்டுவதீதே. இதே யான் உன்னை கொள்வதெஞ்ஞானும் என் மைதோய் சோதி மணிவண்ணயந்தாய் எய்தா நின்கழல் யானெய்த ஞானக்கைதா கால கழிவு செய்யேலே செய்யேல் தீவினை என்று அருள் செய்யும் என் கையார் சக்கர கண்ணபிரானே. ஐயார் கண்டமடைக்கிலும் நின்கழலை யாதேத்த அருள் செய்யனக்கே. எனக்கேயாட்சை எக்காலத்தும் என்று என் மனக்கே வந்து இடைவீடின் மன்னி தனக்கேயாக எனைக் கொள்ளுமீதே. எனக்கே கண்ணனை யான் கொள் பிறப்பே. இறப்பில் வீடு சுவர்க்கம் நரகம் இறப்பிலெய்துகையெய்தற்க யானும் பிறப்பில் பல்பிறவித் தருமானை மரப்பொன் நின்னி என்னும் மகிழ்வேனே. மகிழ்கொள் தெய்வம் உலோகம் அலோகம் மகிழ்கொள் சோதி மலர்ந்தவம்மானே. மகிழ்கொள் சிந்தை சொல் செய்கை கொண்டு என்னும் மகிழ்வுத்து உன்னை வணங்க வாராயே. வாராய் உன் திருப்பாத மலர்கீழ் பேராதே யான் வந்து அடையும்படி தாராதாய் உன்னை என்னுள் வைப்பிலென்னுமாறாதாய் எனக்கென்னும் எக்காலே எக்காலத்தெந்தையாய் என்னுள் மண்ணில் மத்தெக்காலத்திலும் யாதொன்னும் வேண்டேன். மிக்கார் வேத விமலர் விழுங்கும் என் அக்காரக் கனியே உன்னையானே. யானே என்னை அறிய இலாதே யானே எந்தனதே என்னிருந்தேன் யானே நீ என் உடைமையும் நீயே. வானே ஏத்தும் எம் வானவரேரே ஏரேலேழும் வென்னு ஏர்கொள் இலங்கையை நீரே செய்த நெடுஞ்சுடர்ச்சோதி தேரேலென்னை உன் பொன்னடிச்சேர் தொல்லை வேறே போக எஞ்ஞான்னும் விடலே விடலில் சக்கரத்து அண்ணலை மேவல் விடலில் வண்குருகூர் சடகோபன் சொல் கெடலில் ஆயிரத்துள் இவை பத்தும் கெடலில் வீடு செய்யும் கிளர்வார்க்கே. விடலில் சக்கரத்து அண்ணலை மேவல் விடலில் வண்குருகூர் சடகோபன் சொல் கெடலிலாயிரத்துள் இவை பத்தும் கெடலில் வீடு செய்யும் கிளர்வார்க்கே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org K O Y I L dot O R G.